வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது சித்திரை 20ஆம் தேதி வரக்கூடிய குருபெயர்ச்சி கும்பராசிக்கு ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன். ராசிக்கு 9ஆம் பார்வையாக கும்பராசியை பார்ப்பது சிறந்த பலனை கொடுக்கும். 5ஆம் இடத்தில் குரு இருக்கிறனால் பூர்வீகம், குழந்தைகள் பற்றிய பூர்வீகத்தில் இடப்பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், தாத்தா தாத்தாவுடைய உறவு, குலதெய்வ வழிபாடுகள், குழந்தைகள், குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். இப்பொழுது 5ஆம் இடத்தில் குழந்தைகள் படிப்பு, கல்வி, எழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்பொழுது சரியான தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. 5ஆம் பார்வையாக 9ஆம் இடத்தை பார்ப்பதனால் ராசிக்கு 9ஆம் இடம் தகப்பனார், தகப்பனார் வழி இப்பொழுது தொழில் வழியிலேயும் அப்பாவுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் தகப்பனாருக்கு நல்ல உடல் பலம் இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கிறீர்கள். 7ஆம் பார்வையாக 11ஆம் இடத்தை பார்ப்பது பொருளாதாரம், மூத்த சகோதரர்கள், பெரிய தொகைகள் வரக்கூடிய காலகட்டத்தில் தினசரி வருமானம் சொல்லக்கூடிய ராசி மேலே கும்பராசியை பார்ப்பதனால் மனம், புத்தி, சிந்தனை, செயல் நல்ல உறுதியான பலம் இருப்பது ரொம்ப சிறந்த கொடுக்குற தன்மையில் இருக்குது. இப்போ நடக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குருபெயர்ச்சி ரொம்ப ரொம்ப சிறந்த சாதகமாக பழகுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். குழந்தை பாக்கியங்கள் இல்லாத யாராக இருந்துட்டாலும் இப்பொழுது வாரத்தில் ஒரு நாள் பூரா 7 வாரம் தட்சிணாமூர்த்திக்கு ஒரு சுண்டல் மாலை, வஸ்திரம், மல்லிகைப்பூ சாற்றி, இல்லை என்றால் ஒரு மஞ்சப்பூ சாற்றி பேரில் கணவன் மனைவி பேரில் அர்ச்சனை செய்து இரவு நேரங்களில் தூங்கும்போது ஒரு செவ்வாழை பழத்தில் செவ்வாழத்தை தோலை அகற்றி விட்டு நாளாக பீசி அறுத்து நெய் ஊற்றி ஊற வைத்து இரவில் தூங்கும்போது 2 பேரும் சேர்ந்து சாப்பிட்டு விட்டு அன்று நாள் இதே மாதிரி ஒரு 5 வாரம் 7 வாரம் தொடர்ச்சியாக செய்து வர குழந்தை பாக்கியத்துக்கு சிறந்த பலனை கொடுக்கும் அப்படின்னு இந்த இப்போ நடக்கக்கூடிய குருபெயர்ச்சி முடிந்த அளவுக்கு குழந்தைகளை பற்றி உள்ள குழந்தை யாராக இருந்துட்டாலும் இப்போ நடக்கக்கூடிய குருபெயர்ச்சி கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கொடுக்கறதுக்கு சிறந்த காலமாக வேலை செய்யும்.